என்னுடைய காட்சி தொடர்பான அடுத்த ஒரு கேள்வி. ஏதாவது கேள்விக்கு தப்பான பதில் சொல்லுவீங்கன்னு நானும் ஆசைப்பட்டு பார்க்குறேன். ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் பதில காமிக்கிறதுனால சரியா சொல்லிட்டீங்களோ? அப்படிதானே? தெரிய மாட்டேங்குதா? எனக்கு தெரியுது. ஓகே, அடுத்த காட்சி, அடுத்த கேள்வி. அன்னையினுடைய கடைசி காட்சி எந்த வருடம், எந்த நாள், எந்த மாதம் கொடுக்கப்பட்டது? உட்கார்ந்து சொன்னா எனக்கு காது கேட்காது, என் காது செவிடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் எழும்பிட்டானே. ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, யார் ஜெயிக்கிறீங்களோ பரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அக்டோபர் பதிமூன்று என்பது சரியான பதில். அவங்கள மேலே எழுத்தீங்கன்னா உனக்கு பரிசு, கீழே எழுத்தாங்கன்னா அவங்களுக்கு பரிசு. இந்தாங்க வாழ்த்துக்கள். இந்தாங்க உனக்கு வாழ்த்துக்கள். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க மக்களே.
பரிசு பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். உடனடியாக நாம் இந்த வீராங்கனைகளுக்கு போட்டியை உடனடியாக ஆரம்பிக்க இருக்கிறோம். விதிமுறைகள் அனைத்தும் ஏற்கனவே சொல்லியபடியினால் உடனடியாக விளையாட்டை ஆரம்பிக்கிறோம். மூன்று இரண்டு ஒன்று ஸ்டார்ட்.